Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோவில்னா நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 92 சென்ட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்துருக்குங்க செஞ்சேரிமலை ஏரியாவில். பாருங்கள், வண்டிக்கு காரெல்லாம் போகிறதானே மெயின் ரோடு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டை தள்ளி அடுத்த பூமியாக நம்மளுக்கு வருதுங்க. இந்த பூமி தானுங்க. மொத்த ஏரியா 92 சென்ட்டுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக இந்த பூமி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாயுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான பூமிங்க. வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் அருமையான பூமிங்க. பூமி ஒரே ஸ்கொயராட்டம் வந்துருங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டியே பூமி வந்துருங்க. வண்டி போகிறத மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டில் ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலே தான் இருக்குது. நல்ல செம்மண் பூமிங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 92 சென்ட் சேர்ந்து 47 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த பூமி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் இருக்குது. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.